சென்னையில் அரசு அடுக்குமாடி குடியிருப்பிற்கு 4 லட்சம் ரூபாய் தர கட்டாயப்படுத்துவதாக குற்றம் சாட்டியுள்ள பயனாளிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை மூலக்கொத்தளம் ராமதாஸ் நகர் பகுதியில் 1000த்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் கட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் குடியிருப்புகள் வழங்க முன் பணமாக 4 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என நிபந்தனை விதித்துள்ளனர். அன்றாடம் கூலி வேலைக்கு சென்று பிழைப்பை நடத்தும் ஏழையாக உள்ளவர்கள் எப்படி 4 லட்சம் வழங்க முடியும் என பயனாளிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். விடிய ஆட்சியில் குடியிருப்பு இலவசமாக வழங்கப்படும் என கூறி இன்று மாற்றி பேசுவது திமுக-வின் இரட்டை நிலைப்பாட்டை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த பயனாளிகள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இப்போ நாங்கெல்லாம் வந்து அன்னாட காட்சியாக தான் இருக்கிறோம். அன்னாட சம்பாரிச்சு அன்னாட சாப்பிட்டு அதில் மிச்சம் பண்ணி வட்டி கட்டுறோம். ஏதோ ஒரு அவசர தேவைக்கு வட்டிக்கு வாங்குறோம். இந்த வட்டியை கட்டுறதுக்கும் எங்களுக்கு சாப்பிட்றதுக்குமே எங்கள் வருமானம் பத்தலை. அந்த மாதிரி ஒரு மோசமான நிலைமையில வறுமை கோட்டு கீழே இருக்கிற நாங்கள் எந்த விதத்தில் 4.25 லட்சம் கட்ட முடியும்?